அனைவருக்கும் வணக்கம். வக்ர கிரகத்தின் சாரத்தில் கேது, மறைக்கப்பட்ட ரகசியம் கர்மா அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ராகு கேதுக்கள் பொதுவாக வக்ரமான கிரகங்கள் தான். அப்போ கேதுவும் வக்ரமான கிரகங்கள் தானே. அப்படி வக்ரமான ஒரு கிரகம் வக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் இருந்தால் அது நன்மையை தருமா தீமையை தருமா அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது பகைவனுக்கு பகைவன், அதாவது நண்பன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதே மாதிரி ஒரு வக்ரமற்ற கிரகம் இன்னொரு வக்ரமற்ற கிரகத்தின் சாரத்தில் இருந்து தசையோ புத்தியோ நடத்தும் பொழுது கண்டிப்பாக நன்மையான பலன்களையே தரும் அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான முதன்மையான விஷயம். வக்ர கிரகங்கள்னு சொல்லப்படுகின்ற கேது ஒரு ஜாதகத்தில் சுயசாரத்திலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது சுயசாரம்ங்கிறது என்னது? அஸ்வினி மகம் மூலம். அப்போ கேது வந்து மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசிலேயோ, மேசத்தில் அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ, சிம்மத்தில் மகம் நட்சத்திரத்திலோ, தனுசில் மூலம் நட்சத்திரத்திலோ நிற்கும் பொழுது கண்டிப்பாக இது நிற்கிறது என்னது? ஒரு வக்கரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் தான். அப்போ கண்டிப்பாக நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்ல பலனை எப்படி கொடுக்கும்? மேசத்தில் இருந்தால் செவ்வாயோட பலன்களை பூரா அந்த புத்தியில் கொடுக்கும். சிம்மத்தில் இருந்தால் சூரியனுடைய புத்திகள் நன்மைகளை பூரா அந்த புத்தியில் கொடுக்கும். தனுசில் இருந்தால் குருவுடைய நன்மைகளை பூரா பலன்களை பூரா அந்த புத்தியில் கிடைக்கும். அப்போ வக்ரம் கிரகத்தின் சாரத்தில் கேது இருந்தால் முழுக்க முழுக்க நன்மையான பலன்களையே தரும் அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் கேது ராகு சாரத்தில் இருந்தாலும் இதே பலன் தான். ஏன்னா ராகுவும் வக்ரம் பெற்ற கிரகம் இல்லையா? அப்போ நம்ம வக்ரம் பெற்ற கிரகம்னா சூரியன் சந்திரன்களை தவிர மற்ற 5 கிரகங்கள் இருக்கு இல்லையா? செவ்வாய், சுக்கிரன், புதன், சனி, இந்த கிரகத்தை குரு, இவங்களை 5 பேர்த்த மட்டும் எடுக்காமல் ராகு கேதுக்களையும் எடுத்துக்கணும். ஏன்னா இயல்பாகவே வக்ரம் பெற்ற கிரகங்கள் இந்த ராகுவும் கேதுவும். ஆக கேது வந்து ராகு சாரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பலனையே கொடுப்பார். அந்த கேது நிற்கக்கூடிய பாவம் உங்கள் லக்ன ரீதியாக என்ன பாவமாக வருகிறதோ அதை பொறுத்து நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இங்கே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், கேதுவுக்கு வீடு கொடுத்தவரும் கேதுவுக்கு சாரம் கொடுத்தவரும் நல்ல நிலைமையில் இருந்தால் நிச்சயமாக அந்த புத்தி முழுக்க கேது நன்மைகளையே செய்வார் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முழு பலனையும் தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.